சக்திவேல் பண்ணக்கூடிய பிரச்சனையெல்லாம் கம்பேர் பண்ணுறப்ப முத்துவேல் எவ்வளவோ பரவாயில்லன்னு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோவில் பார்க்கலாம். குமார் வந்து பண்ணது தப்புங்கிறதுக்காக தான் முத்துவேல் வந்து சக்திவேல் முன்னாடியே குமார் பிடிச்சு கண்டிச்சு வச்சிருந்தாரு. ஆனால் குமார் பண்ணது தப்புங்கிறத கொஞ்சம் கூட ஏத்துக்காம சக்திவேல் வந்து பாண்டியன் குமார் அடிச்சது தான் தப்பு, அண்ணன் வந்து குமாரை திட்டினது தான் தப்புன்னு சொல்லிட்டு அவரோட பையனை விட்டு கொடுக்காம அவர் பண்ணக்கூடிய தப்புக்கு இவருமே துணை போற மாதிரி தான் எல்லாமே பண்ணிட்டு இருக்காரு. வீட்டில் ஏற்கனவே போயிட்டு இருக்கிற பிரச்சனை பத்தாம பாண்டியன் குடும்பத்துக்கு இன்னொரு பிரச்சனை உண்டு பண்ணணும்னு சொல்லி முடிவு பண்ணி ராஜினால தான் குமாருக்கு கல்யாணம் ஆகலன்னு சொல்லி இவங்களான்னு கற்பனை பண்ணிக்கிட்டு பாண்டியனோட குடும்பத்தை பழி வாங்கணுங்கிறதுக்காக பாண்டியனோட பொண்ணை வந்து குமார கல்யாணம் பண்ணிக்க சொல்லி சக்திவேல் வந்து வற்புறுத்த ஆரம்பிச்சிட்டாரு. குமாருமே ஒன்றும் அவ்வளவு நல்லவரும் கிடையாது. கண்டிப்பா குமார் வந்து அவங்க அப்பா சொன்னதை அப்படியே தான் செய்ய போறாரு. தப்பி தவறி குமார் வந்து சக்திவேல் பேச்சை கேட்டுக்கிட்டு அவர் போட்டு கொடுத்த பிளான் படி எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னா கண்டிப்பா அதோட குமாரோட ஆட்டத்துக்கு பாண்டியன் வீட்டாளுக்கு ஒரு முடிவு கட்டிடுவாங்க. ஏன்னா ராஜிக்கு ஒரு பிரச்சனைனாலே பாண்டியன் வீட்டுல இருக்கவங்களாம் அவ்வளவு தூரம் இறங்கி வந்து பிரச்சனை பண்றாங்க. அப்படி இருக்கிறப்போ சக்திவேலோட அந்த பிளான் வந்து கண்டிப்பா சக்திவேலுக்கும் அவரோட பையனுக்கும் தான் பிரச்சனை முடிய போகுது. அது போக இந்த விஷயத்துல கண்டிப்பா முத்துவேலுமே வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாரு. கூடிய சீக்கிரமே ராஜியோ கதிரோ வந்து அவங்க கல்யாணத்தை பத்தின உண்மையை முத்துவேலுக்கு சொல்லி புரிய வச்சு இந்த சக்திவேல் குமார் ஆட்டத்துக்கு கூடிய சீக்கிரமே ஒரு முடிவு கட்டிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.